ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மகிழ் குட்டிக்கு செகண்ட் மொட்டை அடிக்கிற vlog தாங்க. ஃபஸ்ட்டு மொட்டை வந்து 11 மாதத்தில் கையோட காது குத்தி மொட்டை அடிச்சிருந்தோம். இப்போ அதுக்கப்புறம் முடி வந்து நல்லாவே க்ரோத் ஆயிடுச்சுங்க. ஸோ செகண்ட் மொட்டை நம்ம வீட்டு குலதெய்வ கோயிலில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான். அக்காவுக்கு வந்து அம்மா வீட்டு குலதெய்வம். ஸோ அதுக்காகவே ஒரு 9, 9:30க்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பி நாங்கள் அப்படியே போயிட்டுருக்கோங்க. மகிழ் குட்டி வீட்டிலேருந்து கிளம்பும்போது நல்லா இதுக்கு அதுக்குன்னு அந்த சீட்டுக்கும் இந்த சீட்டுக்கும் தாவி தாவி நல்லா விளையாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அப்படியே டயர்டாகி தூக்கம் வந்துடுச்சு. கோவிலுக்கு போகிற வியூ பாயிண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. வியூவே அவ்வளோ அழகாக இருக்கும். அன்னைக்கு வெயிலுமே கொஞ்சம் கம்மியாக தான் தெரிஞ்சிச்சு. ஒரு 11 மணி அதுக்கு முன்னாடி நினைக்கிறேன், அந்த மாதிரி டைமில் வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம் கோவிலில். இனி போய் மகிழுக்கு மொட்டை அடிச்சுட்டு அவனை குளிக்க வச்சுட்டு கோவிலுக்கு எடுத்துகிட்டு வரதாங்க. அங்கே வந்து ஒரு குட்டி பாப்பாவுக்கு மொட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. அது வந்து ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தான். ஸோ இவனுக்கு அடிக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே மெதுவாக அழுகாச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. 11 மாதத்தில் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு குழந்த சுத்தமாக வந்து ஒன்றுமே தெரியல அவனுக்கு, தூக்கம் தான் வந்துடுச்சு அவனுக்கு. இப்போ வந்து என்ன நடக்கு, சுற்றி முற்றி என்ன பண்ணுறாங்க எல்லாம் வேடிக்கை பார்த்து பழகிட்டான். ஃபைனலாக மொட்டை அடித்து நல்லபடியாக முடிச்சாச்சுங்க. அடித்து விட்ட அந்த தாத்தாவும் பார்த்தீங்கன்னா குழந்தைய ரொம்ப போட்டு அமுத்தாமல் ஒரு துளி காயம் இல்லாமல் நல்லபடியாக அடித்து விட்டார். இனி வந்து சேர தண்ணி விளாவி குளிக்க வைக்கிறது தாங்க. ஸோ போகும்போதே வந்து இந்த டாய்ஸ்லாம் பார்த்து வச்சுட்டு போயிட்டோம். வரும்போது வந்து இதை வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. எங்களுடைய குலதெய்வம் பார்த்திங்கன்னா கரியகாளியம்மனுங்க. 6 குலத்துக்காரங்களுக்கும் இவங்க ஒரு குலதெய்வம். ஸோ கோவில் வந்து சுற்றியுமே அவ்வளோ ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. பார்க்கிங் பண்ணுறதுக்காகட்டும், கெடா வெட்டு போடுறதுக்காகட்டும் எல்லாருக்குமே நல்லா ஒரு விலாசமாக இருக்கும் கோவிலே. இனி பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சுற்றி வர சாமி கும்பிட்டுட்டு நம்ம அப்படியே உள்ளே வந்து போகிறது தாங்க. இப்போ ரீசெண்டாக மேலே வந்து இந்த தகர ஷெட்டு வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஸோ வெயில் ஓவராக தான் இருக்கும். இப்போ போட்டனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உள்ளே சாமி கும்பிட்டு வெளில வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கிறாங்க. ஸோ அதனாலே நம்மளுக்கு உள்ளே வந்து கூட்டம் கம்மியாக தெரியுது. சாமி எல்லாத்துக்கும் சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நம்மளுமே உள்ளே அர்ச்சனை கொடுக்கறதுக்காக பிளேட்டு வாங்கி எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ கடைசியில் வந்து ஐயரும் வந்துட்டாங்க, அவங்கக்கிட்ட வந்து கொடுத்தாச்சுங்க. இனி வந்து மகிழுக்கு சந்தனம் வந்து அப்ளை பண்ணோம் இல்லைங்களா, அதனால் சந்தனக்கட்டில் உரசி தேய்ச்சி விட்டுருந்தாரு. அது நல்லாவே குளு குளுன்னு இருக்கும் போல். சார் அமைதியாக இருந்தாங்க. வெளியில் வந்துட்டால் அப்படியே வீட்டில் இருக்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆயிடுறானுங்க. ரொம்பவே அமைதியாக இருக்கான். ஸோ ஓகே, வெளில வந்துட்டால் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. இனி வந்து சூப்பராக அர்ச்சனையும் முடிஞ்சுங்க. நம்ம இனி பிளேட் வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துட்டு கிளம்புறது தான். அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து வந்தாச்சுங்க. இப்போ தான் கொஞ்சம் அப்படியே வெயில் வந்து நல்லா வர ஆரம்பிக்குது. இனி ஃபைனலாக தேங்காய் உடச்சிட்டு நம்ம வந்து எப்பவும் போல் நம்மளோட ஃபேவரட் பிளேஸுங்க. எப்போ இருந்து கோவிலில் கிளம்புறதா இருந்தாலும் கொஞ்ச நேரம் வந்து இங்கே உட்காந்துட்டு தான் போவோம். அது என்னமோ இங்கே உட்காந்துட்டு போனால் அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக நல்லா இருக்குங்க மைண்டே. அன்னைக்கு வந்து மகிழ் குட்டிக்கு நம்ம வந்துட்டு லஞ்சு கொடுக்குற டைம் வந்துருச்சு. வீட்டிலேருந்தே அம்மா அவனோட ஃபேவரட் ஃபுட்டு தோசையும் தக்காளி சட்னியும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஊட்டி விட்டு கிளம்பிக்கலாம் அப்படின்ட்டு வந்து ஊட்டிகிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்களும் வந்து ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் வந்து கிளம்புனோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் அக்காவும் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே எங்கே வந்து இந்த கிளிப்பு பேண்டு இந்த மாதிரி நம்மளோட ஐட்டம்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஷாப்புக்கு போயிட்டு நம்ம வீட்டிலே ஆல்ரெடி நிறையா தான் இருக்கும். ஆனால் வந்து இங்கே வந்து ஏதோ ஒன்று ரெண்டு வாங்கினது நம்மளுக்கு வந்து மனசே ஆறும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து அன்றைக்கி வந்து பார்த்தோம். அங்கே எதுவுமே இல்லை. கிட்ஸுக்கு வந்து விளையாடுற மாதிரி பொம்மைகள் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் போய் மகிழுக்கு ஒன்று வாங்கிடலாம் அப்படின்ட்டு தான் வந்து சரி சாப்பிட்டு முடிக்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே வந்து அவங்க பெரியப்பா வந்து இந்த மாதிரி நொங்கில் வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதே கொஞ்ச நேரம் வச்சு விளையாண்டுருந்தான். இந்த ரிமோட் கார் வாங்கி கொடுத்தாங்க. பட் பின்னாடி தான் வருது, முன்னாடி வந்து போக மாட்டேங்குது. ஸோ ரிமோட்டில் அமுத்தி பார்த்தா ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு ஃபைனலாக கையிலே தள்ளி விளையாட ஆரம்பிச்சிட்டான். அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா பேரனுக்கு வந்து பொம்மை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி காசு கொடுத்துருந்தாரு. ஸோ அதனால் வந்திருந்தோம். இப்போ வந்து அவனுக்கு என்ன தான் வாங்குறதுன்னு தெரியலைங்க. எது வாங்கி கொடுத்தாலுமே கண்டிப்பாக வாயில் வச்சு வைக்கிறான். அந்த இன்னும் போகலை அந்த பழக்கம். மேபி ஒரு 1.25 வயசு தான் ஆகுது. நீ கொஞ்ச நாள் போக போக மறந்துடுவான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து அவங்க அம்மா ஷூட் பண்ணுற மாதிரி ஏதோ பொம்மை தான் இருந்து எடுத்துகிட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். ஸோ அதையுமே வாங்கிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா அது வில்லேஜ் கெஃபேன்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரி மாதிரிங்க. அங்கே வந்து உள்ளேயே ஹோட்டலில் வச்சுருந்தாங்க. பட் நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா பெருசாக ஹோட்டல் எதுவுமே அந்த லைனில் இருக்காதுங்க. ஸோ அதனாலே வந்து சிம்பிளாக ஒரு டீயும் அதுக்கப்புறம் ஐஸ்கிரீமு ஜூஸு வடை போண்டா இப்படியே வந்து சாப்பிட்டாச்சு. வயிறுமே ஃபில்லிங் ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டு முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.
வீட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. அத்தை மாமா கூட அந்த காரில் தான் வந்து மகிழ் வந்தானுங்க வரும்போது. ஸோ அப்படியே தூங்கிட்டான்னு சொல்லிட்டு அவன் அப்படியே அங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அங்கே போய் நான் தூங்க வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு. அப்புறம் நானும் அக்கா மச்சான் அம்மா எல்லோரும் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுமே அம்மா டக்குன்னு எனக்கு தக்காளி வெங்காயம் அரிஞ்சு கொடுத்துட்டாங்க. நான் வந்து அப்படியே ஒரு ஒன் பாட் ரெசிபி மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். பிரியாணி ஸ்டைலில் தக்காளி சாப்பாடு தான். ஸோ சைடில் அப்படியே வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது வந்து அப்படியே ஃப்ரை மாதிரி பண்ணிடலான்ட்டு. ஸோ அக்காவும் எனக்கு செஞ்சு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. நான் வந்து குக் பண்ணால் என்ன ஒரு நல்லதாக பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு, அப்புறம் தக்காளி சட்னி, கத்திரிக்காய்லாம் போட்டு கடைவாங்க இல்லைங்க அந்த மாதிரி, அதுக்கப்புறம் பருப்புங்க, இது வேணால் நல்லா பண்ணுவேன். மற்றபடி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு, இந்த சாம்பார் இதெல்லாம் வந்து நான் இனிமேல் ட்ரை பண்ணதே இல்லை. பட் அதெல்லாம் செஞ்சு பழகணும். ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக போகிறதுனா அது எனக்கு பண்ணுறக்கே வந்து தோண மாட்டேங்குது. மேபி எல்லாம் பண்ணி பார்த்துட்டே ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சப்பாத்திக்கு மாவு பிணையிறது வந்து எனக்கு இப்போ வரைக்குமே கரெக்டாக வரமாட்டேதுங்க. ஸ்கூலுக்கெல்லாம் படிக்கும்போது பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்ததுமே நான் தான் அவ்வளோ ஆர்வமாக நான் வந்து நல்லா பிணைஞ்சி வச்சுருவேன். அம்மா வந்து ஒர்க்குக்கு போயிடுவாங்களா, நைட்டு வரும்போது பார்த்திங்கன்னா எல்லாம் சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பேன். பட் இப்போ அப்படியே வந்து அதை டச்சு விட்டேன்னா அப்படியே வரவே மாட்டேங்குது. அக்கா வந்து இப்போ சூப்பராக செஞ்சு பழகிட்டா. ஸோ அதனால் இப்போ அவங்க வந்துட்டாவே அவளை பிணைஞ்சு கொடுக்க சொல்லிட்டு நான் வந்து தேய்ச்சி சுட்டுறேன். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. பட் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒவ்வொன்றா கற்றுக்கணும். ஆனால் குக்கிங் மேலே பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு நம்மளுக்காக இன்ட்ரெஸ்ட் வரும்போது தாங்க பண்ண தோணுது. இப்போ ஒருத்தவங்க வந்து நீ அதை பண்ணு இது பண்ணு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கண்டிப்பாக பண்ண தோணாது. நானாக வந்து யோசிச்சு இன்றைக்கி இதை பண்ணலாம் அப்படின்னு நானாக நினைக்கும் போது வந்து எனக்கு இன்னுமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்படியே சைடில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு இப்படி தாளிச்சு விட்டுட்டு சைடில் உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பேன் பார்த்திங்கன்னா எதுக்கோ ஏதோ ஷாப்பில் வந்து கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த உருளைக்கிழங்கு பண்ணிகிட்ருக்கேன்ல அந்த பேனு என்னமோ சொல்ல தெரியலங்க, கிஃப்ட்டு கொடுக்குற ஐட்டம்லாம் வந்துட்டு குவாலிட்டி அந்த அளவுக்குலாம் இல்லை. கீழே வந்து அந்த பாட்டம் அந்த வெயிட்டே சுத்தமாக இல்லைங்க. அதெல்லாம் அடுப்பில் வச்சு பண்ணும்போதே பார்த்திங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் வந்து சூடாயிடுது. ஸோ அதுக்காகவே வந்து இதை பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சைடில் அப்படியே டிவி வந்து பக்கம் ஓடிட்டு இருந்துச்சு. அப்படியே அக்காவும் கூட பேசிகிட்டே வந்து செஞ்சு அதுவே தெரியல. சீக்கிரம் சீக்கிரம் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. சைடில் வந்து அம்மா பார்த்தீங்கன்னா அரிசி உளுந்து வந்து ஊற வச்சுருந்தாங்களா, சீக்கிரமாக நான் ஆட்டிடுறேன் நீ செய் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் டக்குன்னு ஆட்டி முடிச்சிட்டாங்க. ஏன்னா ஆட்டிட்டாங்கன்னா அக்கா வீட்டுக்கு கொஞ்சம் ஊற்றி கொடுத்துருவாங்க. நைட்டுக்கு வந்து நம்ம தோசை இட்லியே செஞ்சுக்கலாம். நைட்டுக்கு என்ன செய்கிறது அப்படின்ட்டு ஒரு இதாகவே இருக்காது. நம்ம சேனலில் ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோங்க. ஷார்ட்ஸில் வந்து சௌபாக்கியில் கிரைண்டர் வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். ஆன்லைனில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா வந்து 2 மாதமாக கண்டினியூஸாக அரைச்சிட்டு தான் இருக்காங்க. பெருசாக ஹீட் எதுவும் ஆகிறது இல்லைங்க, குயிக்காகவே அரைச்சிடுதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ யாரும் இந்த பிராண்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த பிராண்டில் வந்து ஒரு பொருளை வாங்கியிருக்கோம். ஸோ ஒர்த்து தான் தோணுச்சு. அம்மாவும் குயிக்காக மாவாட்டிட்டாங்க. இனி வந்து சாப்பிட்டாங்க. அப்படியே வந்து அங்கேயும் அக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இங்கே வந்து ரிலேஷன் ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பார்க்க போகணுன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்ததுமே அக்கா குயிக்காக டீ போட்டால் ஆளுக்கு ஒரு டம்ளர் டீ குடிச்சாச்சுங்க. இனி வந்து இவங்களும் கிளம்புறதுக்கு வந்து டைம் ஆயிடுச்சுங்க. மகிழ்குட்டியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க அவங்க கூட விளையாடுறதுக்கு. ஸோ அப்படியே அவனை பார்த்துட்டு இருந்தால் அப்படியே எனக்கு கொஞ்சம் டைம் அப்படியே போயிடும். நைட் அப்புறம் அவங்க வந்துடுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து எனக்கு இன்றைக்கி மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் டே போச்சுங்க. ஸோ பொறுமையாக இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.